THIRUMAGAL T V பல்சுவைகள் படைக்கும் பாசறை. எவரையும் கவர்ந்திழுக்கும் வசீகர விழிகள், பார்த்ததுமே பிடித்து போகின்ற முகம் என அத்தனை அழகும் வாய்க்கு பெற்றவர் நடிகை devika. தெலுங்கு தான் இவரது தாய்மொழி. எனினும் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி போன்ற மொழிகளில் பல படங்கள் நடித்துள்ளார். இவரது இயற்பெயர் பிரமீளா. படத்திற்காக devika என்ற பெயர் சூட்டப்பட்டது. இவரின் நடிப்பில் பல படங்கள் சூப்பர் ஹிட் ஆகி வெற்றி பெற்றது. மேலும் பல மொழி படங்களின் முன்னணி நடிகையாகவும் திகழ்ந்து வந்திருக்கிறார். இவரின் நடிப்பில் இன்றும் நம் நெஞ்சை விட்டு நீங்காத படம் என்றால் அது நெஞ்சம் மறப்பதில்லை திரைப்படம்தான். அது மட்டுமல்லாமல் தயாரிப்பாளராகவும் பணியாற்றியிருக்கிறார் devika. மேலும் தேசிய விருது நாயகியாகவும் திகழ்ந்தார். தனது இயற்பெயரான பிரமீளாவை devika என மாற்றியது வேணு என்ற இயக்குனர். அதுவும் முதலாளி என்ற திரைப்படத்திற்காக. அந்த படத்தின் நடிகர் நடிகைகளை தேர்வு செய்த பின் அவர்கள் பெயரை வரிசையாக படப்பிடிப்பில் தெரியப்படுத்துவார்களாம். அதில் devika படத்தின் நாயகி என போடப்பட்டுள்ளது. அதை பார்த்து devika யார் என்று கேட்க அங்கிருந்த உதவி இயக்குனர் எஸ் எஸ் ராஜேந்திரன் அது நீங்கள்தான் என்று கூறியிருக்கிறார். பிரமீளா என்ற பெயர் தெலுங்கு பெயர் போல இருப்பதால் படத்திற்காக devika என்று மாற்றிவிட்டார் என்று அவர் கூற, அதற்கு devika படப்பிடிப்பில் தேம்பி தேம்பி அழுதிருக்கிறார். மேலும் என் அம்மா எனக்கு ஆசை ஆசையாக வைத்த பெயர் பிரமீளா, அதை போய் மாற்றிவிட்டீர்களே என்று சொல்லி அழுதாராம். ஆனால் பின்னாளில் devika என்ற பெயர் எந்த அளவுக்கு பிரபலம் அடைந்திருக்கிறது என்று இந்த பதிவை கூறிய எஸ் எஸ் ராஜேந்திரன் ஒரு பேட்டியில் தெரிவித்தார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.